சமையலில் ரீஃபைன் ஆயில் சேர்ப்பதால் ஆண்டுதோறும் இருபது லட்சம் பேர் பலி, ஆய்வில் அதிர்ச்சி தகவல். புதுடெல்லி, ஜூலை இருபது. சமையலுக்கு பயன்படுத்தப்படும் ரீஃபைன் எண்ணெயை பயன்படுத்துவதால் ஒவ்வொரு ஆண்டும் இருபது லட்சம் பேர் இறப்பதாக கேரள ஆயுர்வேத ஆராய்ச்சி பல்கலைக்கழக ஆய்வில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இன்று சமையலுக்கு பெரும்பாலான மக்கள் சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெயை ரீஃபைன் ஆயில் பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த எண்ணெயில் டிரான்ஸ்பேட்டி ஆசிட் அதிகம் உள்ளதால் டிஎன்ஏ சேதம், ஆர்என்ஏ அழிவு, மாரடைப்பு, இதய அடைப்பு, மூளை பாதிப்பு, பக்கவாதம், சர்க்கரை, இரத்த அழுத்தம், ஆண்மை குறைவு, புற்றுநோய், எலும்பு பலவீனம், மூட்டு வலி, முதுகு வலி, சிறுநீரக பாதிப்பு, கல்லீரல் பாதிப்பு, கொழுப்பு பார்வை கொழுப்பு பார்வை இழப்பு, வெள்ளைப்படுதல், மலட்டுத்தன்மை, மூல நோய், தோல் நோய்கள் போன்றவற்றை ஏற்படுத்துவதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இது குறித்து கேரள ஆயுர்வேத ஆராய்ச்சி பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில் கூறப்படுவதாவது, பெரும்பாலான மக்கள் பயன்படுத்தும் சுத்திகரிக்கப்பட்ட சமையல் எண்ணெய்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. எண்ணெயில் உள்ள குறைந்த அளவிலான மாசுபாடுகள் மட்டுமே சுத்தப்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற அந்த ஆய்வு சொல்லுதுங்க. அதனால் வந்து நாம் பெரும்பாலும் வந்து எண்ணெயை வந்து அதாவது சில பேர் என்ன பண்ணுறாங்கனாக்கா அப்படி எண்ணெயிலே குளிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சாக்க அதில் வந்து கால்வாசி வந்து எண்ணெயை ஊற்றி அந்த எண்ணெயோடு பிரட்டி சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்குதுங்கிறாங்க. இது வந்து பெரிய டேஞ்சரு. அந்த உணவு வகைகளில் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எந்த அதாவது டைரெக்டாக இப்போ நீங்கள் வந்து செக்கில் ஆட்டி எடுக்கிறீங்கள்ல, கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இதெல்லாம் வந்து நம்ம டைரெக்டாக இந்த கொப்பரை தேங்காயெலாம் வச்சு அந்த ஆதி காலத்தில் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம் பாருங்கள். செக்கில் போயிட்டு டைரெக்டாக போய் வாங்கி வாங்கி ச சமைச்சோம் பாருங்கள். அப்போ வந்து உடம்பு எல்லாருக்கும் நல்லா இருந்துச்சு, எந்த ஒரு பிர பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ இந்த டைரெக்டாக வந்து நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்குகிற இந்த எண்ணெய்கள், அதோடைய அழகு, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம ஏமாந்துடுறோம். அது வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதான் பாருங்கள் செய்திகள் வருது. உணவுப் போர் எச்சரிக்கை, ரீஃபைன் ஆயிலால் வருடத்திற்கு இருபது லட்சம் பேர் மரணம். நாங்கள் ரீஃபைன் ஆயில் பயன்படுத்த மாட்டோம், விளம்பரங்களில் வரும் சன்ஃப்ளவர் ஆயில் தான் பயன்படுத்துவோம் என்று சொல்பவர்கள் சொல்பவர்கள் உங்களுக்கு நூற்றி அறுபது ரூபாய்க்கு யார் கொடுக்க முடியும்? சன்ஃப்ளவர் ஆயில் அதில் இருபது பர்சன்ட் மட்டுமே சன்ஃப்ளவர் ஆயில், மீதி எண்பது பர்சன்ட் வந்து ரீஃபைண்ட் ஆயில். கடலை எண்ணெய் நிறம் மனம் பிடிக்காது என்று ரீஃபைண்ட் ஆயில் பயன்படுத்துபவர்கள் அந்த இருபது லட்சம் பேரில் ஒருவர். மேலும் உங்கள் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கும் உங்கள் ஊரில் உள்ள மிக பிரபலமான கடைகளிலிருந்து சாதாரண கடை வரை அனைத்திலும் ரீஃபைண்ட் ஆயில் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் ரீஃபைண்ட் ஆயில் பயன்படுத்தி பலகாரம் செய்யும் போது மூன்று மாதங்கள் கெடாமல் இருக்கும். ஆனால் உங்கள் குழந்தைகளின் கல்லீரல் சீக்கிரம் கெட்டுவிடும். மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறோம், இன்று நம்மை சுற்றியுள்ள அனைத்து உணவுப் பொருட்களும் ரீஃபைண்ட் ஆயிலால் செய்யப்பட்ட நம்மை மெல்ல கொல்லும் பொருட்களாக உள்ளது.
நீங்கள் எங் எங்கே உங்கள் குழந்தைகளுக்கு சி சிற்றுண்டிகள் வாங்கினாலும் எந்த எண்ணெயை பயன்படுத்தீர்கள் என்று கேட்டு வாங்கவும். குறைந்த விலையில் கிடைக்கிறது என்று ரீஃபைண்ட் ஆயில் பயன்படுத்திவிட்டு இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டு லட்சக்கணக்கில் என்று மருத்துவமனைக்கு செலவு செய்பவர்களே அதிகம். டிவியில் விளம்பரம் செய்யட்டும், எண்ணெய்களை தவிர்த்து ம மரச்செக்கில் நேரடியாக எண்ணெய்களை ஆட்டி வாங்குவது நல்லது. ஏனென்றால் இது உங்கள் குழந்தைகளின் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்ட்டு அந்த கட்டுரை முடியுது. இப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப சிந்திக்க வேண்டிய விஷயம். நம்ம சர்வசாதாரணமாக வந்து இந்த ஆரோக்கிய விஷயத்தில் வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கிறோம். எண்ணெய்களை வந்து ஓவராக, அதாவது அப்பளமாக இருக்கட்டும், அப்பளம் பொரிக்கிறோம், மீன் பொரிக்கிறோம், கோழி பொரிக்கிறோம், மட்டன் பொரிக்கிறோம், எல்லாமே வந்து இப்போ பொரித்து சாப்பிட்டா தான் அவர்களுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இப்போது முன்ன குழம்புல போட்டால் தான் அது வந்து இப்போ மீனெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கனாக்க பொரிச்சிங்கன்னா அதில் உள்ள விட்டமின்ஸ்லாம் ஓரளவு போயிடுதுங்கிறாங்க. குழம்புல போட்டு மீன் சாப்பிட்டா தான் அதோட அந்த புரோட்டீன் சத்து எல்லாமே ஒழுங்காக கிடைக்கும். அது மட்டனாக இருக்கட்டும் எல்லாமே அதில் வந்து செத்து போயிடுது நீங்கள் வந்து பொரிக்கும் போது. அதுலேயும் இந்த ரீஃபைன் ஆயிலை போட்டு நீங்கள் பொரிக்கும் போது அந்த உணவு வந்து ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமைக்கு போகுது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், மேக்சிமம் வந்து இந்த பொரியல் பொரித்து சாப்பிட்றத வந்து தவிர்த்துக்குங்க. ஏன்னா பொரிச்சு ஆனால் பொரித்து சாப்பிட்டா தான் டேஸ்ட்டுங்கிறாங்க. அந்த மாதிரி டேஸ்ட்டுக்கு நம்ம பழகிட்டு பின்னாடி நம்ம கஷ்டப்படுறதை விட ஓரளவு ருசி குறைச்சலாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஆரோக்கியம் முக்கியங்கிறதுனால நாம் வந்து உணவு வகைகளில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த மரச்செக்குலலாம் அந்த காலத்தில் என்னுடைய பாட்டிலாம் இருக்கிறப்பெல்லாம் வந்து மரச்செக்கில் தான் போய் எண்ணெய்லாம் வாங்கிட்டு வருவோம். அங்கே அரைச்சி இங்கேயே வந்து தேங்காய்கள்லாம் வந்து கொப்பரை தேங்காய்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து காய வச்சு அதை கொண்டு போய் செக்கில் கொடுத்து ஆட்டுறது, ஆட்டி அந்த எண்ணெயை வாங்க வாங்குறது. அதேமாதிரி கடலை எண்ணெய், இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அந்த மக்கள்லாம் வந்து தொண்ணூறு வயசு எண்பது வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக வந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் பார்க்குறோம், இருபது வயசில் மாரடைப்பு வந்து செத்து போகிறான், திடீர்னு விளாண்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படியே மாரடைப்பு வந்து பொத்துன்னு கீழே விழுவுறான். அதாவது ஒரு சில பேர் பிரார்த்தனை தொழுதுகிட்டு இருக்கிறவங்க அப்படியே கவுந்து அப்படியே விழுவுறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது பயமாக இருக்குது. நாம் வந்து இந்த இதுக்கெல்லாம் மெயின் ரீசன் வந்து இந்த ரீஃபைண்ட் ஆயில் தான். பிரியாணி, அதே மாதிரி பிரியாணிலையும் அப்படியே நெய், அந்த எண்ணெய், அது அதிகமாக எண்ணெய் நெய் வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க பிரியாணியில். பெரிய பெரிய அந்த பெரும் விருந்துகள்லாம் நடக்குதுல்ல, அங்கெல்லாம் நெய்யெல்லாம் போட்டு செஞ்சாக்க அதெல்லாம் கட்டுப்படி ஆகாது அவனுக்கு. ஏன்னா அவன் வந்து கான்ட்ராக்டில் செய்கிறான். இந்த பிரியாணி செய்யக்கூடிய ஆட்கள்லாம் வந்து கான்ட்ராக்டில் செய்யும் போது அவர்கள் வந்து எந்த அளவு லாபம் பார்க்கணுமோ அந்த அளவு அவர்கள் லாபத்தை பார்த்து நமக்கு பிரியாணி செஞ்சு கொடுக்குறாங்க. அப்போ எல்லாமே ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து ரெண்டாவது உழைப்பும் கிடையாது. ஓரளவு நம்ம உடல் உழைப்பு இருந்துச்சுனாக்க இப்போ இது போட்டாலும் ஓரளவு உங்களுக்கு செரிச்சிடும், அது கழிவாகவும் வெளியாகிடும். ஆனால் உடல் உழைப்பு இல்லாமல் போயிடும் போனதுனால இப்போ வந்து இந்த ரீஃபைண்ட் ஆயிலு, நெய், பொரித்த ஐட்டங்கள் இதெல்லாம் சாப்பிட்றதுனால நாம் வந்து உடலுக்கு மிகப்பெரிய தீங்கை நம்ம கொண்டு சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதான் இந்த சமையல் ரீஃபைண்ட் ஆயில் சேர்ப்பதால் ஆண்டுதோறும் இருபது லட்சம் பேர் பலிங்கிறப்போ இது வந்து சாதாரணமாக நம்ம விட்டுட்டு போயிடக்கூடாது. இறைவன் நமக்கு கொடுத்த வாழ்நாளை பிறருக்கு தொல்லை தராமல் நோய் நொடியின்றி கடைசி காலம் வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கணும். அதற்கான ஏற்பாடுகளை நாம் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்வோம். அது நம்ம கையில் தான் இருக்குது. அதற்கான முயற்சியில் குறைஞ்சபட்சம் நம்ம வந்து இறங்குவோம்.